வணக்கம் நண்பர்களே, நான் தமிழக காவல்துறையில் பணிபுரியும் பெண் காவலர். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது தமிழ்நாடு அரசினுடைய இந்த ஆண்டுக்கான மானிய கோரிக்கை பட்ஜெட்டுடைய அறிவிப்பு தான் வந்து பார்க்குறோம். இதில் வந்து போலீஸ்க்கு வந்து மூவாயிரத்தி முந்நூறு காலி பணியிடங்கள் அப்ராக்சிமேட்டாக நிரப்பப்படும். அது வந்து Tamil Nadu special police, armed reserve and வந்து ஜெயில் வார்டன், அப்புறம் வந்து சிறைத்துறை, ஃபயர் சர்வீஸ் அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்காங்க நமக்கு. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பாக எப்போ வேணும்னாலும் நமக்கு வந்து இந்த கால்ஃபர் வந்து வரலாம். ஏன்னா நிறைய டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் ப்ளஸ் அதோட ட்ரைனிங்கும் இந்த போலீஸ் எக்ஸாமும் அதோட ட்ரைனிங்கும் மேக்ஸிமம் ஒன்றா தான் வரும். நெக்ஸ்ட் இயர் வந்து நமக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் எலெக்ஷன் இருக்குது. அதனால வந்து நமக்கு சீக்கிரமாகவே வந்து வேக்கன்சி, அதாவது கால்ஃபர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவே நெக்ஸ்ட் மந்த்து அல்லது இந்த மந்த்து லாஸ்ட்டு அந்த டைம்லேயே கூட நமக்கு கண்டிப்பாக வந்து கால்ஃபர் வந்துடும். காவல்துறை பணியிடங்கள் முன்னாடிலாம் அதிகமாக வேக்கன்சி இருக்கும். இப்போ வந்து ரொம்ப கம்மியான வேக்கன்சிக்கு ரொம்ப கம்மியான போஸ்டிங் தான் வந்து கால்ஃபர் ஆகுது. கால்ஃபர் ஆனதுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு விடாமல் இப்போலேருந்தே வந்து நீங்கள் சிலபஸை கவர் பண்ணி வைங்க. நடப்பு நிகழ்வுகள் மட்டும் அப்பப்போ படிச்சுக்கலாம். நன்றி.